வணக்கம், என்னுடைய பெயர் சங்கீதா. நான் திருப்பூர் ஆத்துப்பாளையம் பகுதியில இருக்கிறேன். நான் ஒரு சின்னதா ஒரு துணி கடை வச்சிருக்கேன். ஒரு டெய்லரிங் பார்த்துக்கிட்டு என்னால முடிஞ்ச ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு என்னோட குடும்பத்தோட இருக்கேன். 11ஆம் தேதி இரவு ஒரு 8:30 மணிக்கு மேல இருக்கும். அப்போ பிஜேபியில அவங்க இன்னைக்கு அரசியல்ல எல்லாரும் ஓட்டு கேட்டு வர மாதிரி அவங்களும் தேர்தல் வாக்குறுதி கேட்டு வந்தாங்க. அப்ப அவங்க வந்து ஒரு பஸ் ஸ்டாப் என்னுடைய கடைக்கும் பக்கத்துல ஒரு 10 அடி 20 அடி இருக்கும். அதுக்கு பக்கத்துல அவங்க வண்டி வாகனத்துல நிக்கிறாங்க. எல்லாத்துட்டையும் தேர்தலை பத்தி நாங்கள தேர்தல் உரிமையை பத்தி பேசுறாங்க. பெண்களுக்கான உரிமையை நாங்க கொடுக்குறோம். பெண்களுக்கு வந்து இந்த ஆட்சியில எதுவுமே கிடைக்கல, பிஜேபி அரசியல இந்த மோடி ஆட்சியில மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நான் என்ன இந்த ஆட்சியில வந்து அப்படி பெண்களுக்கான உரிமையை கொடுத்துட்டாங்க அப்படின்னு நான் வெளியில நின்னு கேட்டுட்டு இருந்தேன். அப்ப மக்களும் அங்க நின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன கேக்குறாங்கன்னு தெரியாம நான் அங்க போனேன். சரி, இவங்க பெண் உரிமையை எப்படிதான் மோடி ஆட்சியில கொடுத்துட்டாங்க அப்படின்னு நம்மளும் கேட்போன்ட்டு போனேன். அப்போ அங்க ஒரு அம்மா அரிசி விலையெல்லாம் உயர்ந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமா கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் அதை கண்டுக்காம மைக்ல பேசிட்டு இருந்தாரு. நான் போய் ஜன்னல்ல நின்னு, அண்ணா அண்ணா GST போட்டிருக்கீங்க அப்படின்னு, அண்ணா அப்படின்னு அவர் மைக்கை கட் பண்ணிட்டு நான் கேட்டேன், அண்ணா நீங்க வந்து பெண்களுக்கான உரிமையை உங்க ஆட்சியில கொடுக்குறீங்கிறீங்க, மோடி அரசாங்கத்துல மட்டும்தான் இந்த உரிமையை கொடுக்குறீங்கிறீங்க. அப்படி பார்த்தா பெண்கள் வைக்கிற நாப்கின், அதாவது பெண்கள் வைக்கிற மாதவிடாய் காலத்துல விஸ்பர் வைக்கிறாங்க, அது மாசம் மூணு ஆகுது, அதுக்கு நீங்க GST வரி போட்டிருக்கிறீங்களே, அதுல இருக்கிற மூலப்பொருட்களுக்கு GST அப்படின்னா அப்ப அதனோட விலை உயரும். அப்ப விலை உயர்வு விலை உயர்வுன்னு நம்ம என்ன பண்றோம், தமிழ்நாட்டுல அடுத்த ஆட்சிகளை திட்டிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிறது அவரை நான் கேக்குறேன். அவரு மைக்ல அலோன்ஸ் பண்ணவர் சொல்றாரு, 27 ரூபாய்க்கும் விஸ்பர் விக்குது, 400 ரூபாய்க்கு இது விக்குது, உனக்கு வசதி இருந்தா அந்த வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்றாரு. நான் கேட்டது GST வரி. அவரு சொல்றது என்னன்னா, நீ எவ்வளவு வசதிக்கு வைக்கலாம்னு வச்சுக்கலான்னு. இன்னைக்கு ஏழை மக்கள் கூட அதை வைக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துல துணி இருந்துச்சு, ஏதோ தானோன்னு வச்சுட்டு மக்கள் போய்கிட்டு இருந்த காலம் போய் இப்ப நவீன காலம். இப்ப மாசம் ஆனா 3ஆவது 4ஆவது அவங்க அவங்க உடம்ப பொறுத்து ஒரு மாசம் 500 ரூபாய்க்கு ஆகுது, 400 ரூபாய்க்கு ஆகுதுன்னு ஒரு பெண்களுடைய உணர்வை நான் கொண்டு போய் கேட்டா அவர் அப்படி ஒரு வெளிப்படுத்துறாரு, உன்னோட வசதிக்கேற்ப வாங்கிக்க அப்படின்னு. அதை தொடர்ந்து ஒரு அண்ணா சிலிண்டர் விலை ஏத்திட்டீங்களே, இப்படி இருந்தா நாங்க எப்படிப்பா சாப்பிடுறது, திருப்பூர்ல அடுப்பரிச்சு சாப்பிட முடியுமான்னு கேக்குறாரு. இன்னொரு அம்மா 100 ரூபா கிலோ அரிசி விக்குதுங்குது. இன்னொருத்தர் பெட்ரோல் வண்டியில போக முடியலையான்னு கேக்குது. இதெல்லாம் கேக்குறாங்க. நான் GST பெண்கள் 100 பெண்கள் 10 பெண்கள் கேட்க முடியாது. ஏன்னா அது பிஜேபி ஆட்சி, மோடி அரசாங்கம். அதை நான் தைரியமா கேட்கணும். ஏன்னா பெண்களுக்கான உரிமைய இந்த ஆட்சி கிடைக்கணும், இனிமேல் வர்ற ஆட்சியில வந்து பெண்களோட உரிமை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக GSTயை கேட்டேன். கேட்டுட்டு வந்து உட்காந்து 5 நிமிஷம் கூட இல்ல, நான் கேட்ட இடம் பள்ளிக்கூடம், அரசு பள்ளி இருக்குது. அங்க இருந்து வர்றதுக்கு 2 நிமிஷம் கூட ஆகாது. துடு துடு துடுன்னு ஒடியாடுறாங்க ஆண்கள், எல்லாமே ஆம்பளைங்க, எல்லாம் பெரிய, நீங்களே பாத்திருப்பீங்க, ஒரு பெரிய போல்டானவங்க. வந்தவனே வார்த்தையால நானு என்னுடைய கணவர்கிட்ட அதை சொல்லிட்டு இருக்கேன், GST பத்தி கேட்டு வந்தேன்னு பேசிட்டு இருக்கையிலேயே திடீர்னு வார்த்தையோட தகாத வார்த்தைகளை அந்த பெரியவர் விடுறாரு. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம தனியா நான் கடையில உட்கார்ந்து இருக்கிறேன். இது வந்து பெண்களுக்கான உரிமை கொடுக்கிற பிஜேபி அரசு, இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம். நான் வந்து எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு உரிமை தான். ஏன்னா ஓட்டு உரிமை ஓட்டு கேட்டு வரையில தான் மக்கள் வந்து அவங்களுடைய குறைகளை போய் கேட்கறது ஒரு நியாயம். ஏன்னா மத்த நேரம் வரமாட்டாங்க. நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்பாங்க. அத நான் போய் கேட்டேன். ஆனா அவரு அது GST என்னடி GST கேப்ப அப்படின்னு அந்த ஆண் வந்து அப்படியே கொந்தளிச்சு என்னை வந்து தாக்குறாரு. அந்த பெரியவர் அடிச்சிட்டாரு, முதுகுல அடிச்சுட்டாரு. அடிச்ச உடனே நான் வீடியோ எடுக்க போறேன், தகாத வார்த்தையில அடிச்சு, இந்த தாடி ஒண்ணு வச்சிருப்பாரு, பச்சை சட்டை போட்டு, அவரு டிரைவரா வந்தாரு. அவரு என்ன சொல்றாரு, என்னடி நீ வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி தட்டி விட்டு அந்த வீடியோ கலங்குச்சு. நான் தேடி கண்டுபிடிச்சு செல்ல எடுத்து வீடியோ எடுக்கிறேன், தகாத வார்த்தையில பேசுறாங்க. GSTக்கு பதில் அவங்க சொல்லவே கிடையாது. ஏன் கேட்ட ஏன் கேட்ட இப்படிங்கிற பதில் இப்படியே பெண்களுக்கான உரிமை நீ குடுக்குறேங்கிறீங்கல்ல, அப்போ எங்களுக்கு கேட்க கூட உரிமை இல்லையா? அப்புறம் எப்படி இனி நீங்க வந்தீங்க ஏப்ரல் 19 இந்த ஆட்சியில நீங்க உங்களோட பிஜேபி அரசாங்கம் மறுபடியும் வந்தா எப்படி உரிமை கிடைக்கும்? மணிப்பூர்ல எவ்வளவு எப்படியான நிலைமை நடந்துச்சு. இது தமிழ்நாடு, திராவிட ஆட்சி, திராவிட இந்த மண்ணிலே எனக்கு இந்த நிலைமை அப்படின்னா நாளைக்கு இந்த பிஜேபி மோடி அரசாங்கம் வந்தா எப்படியாப்பட்ட நிலைமை பெண்களுக்கு வரும் அப்படிங்கிறத மக்கள் உணரணும். இன்னைக்கு நூல் விலை ஏறி போச்சு. இன்னைக்கு திருப்பூர் நிலைமைய மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா திருப்பூர்ல எங்க போனாலும் கோயம்புத்தூர் திருப்பூர் போனா பொழைச்சுக்கலான்னு இருந்தோம். இன்னைக்கு நாங்கெல்லாம் பொழைக்கக்கூடிய வந்த மக்கள் தான். இன்னைக்கு திருப்பூரே தெரியாத அளவுக்கு இருக்குது. இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்ல, நூல் விலை உயர்ந்துச்சு. கேட்டா நம்ம வந்து விலை உயர்வு விலை உயர்வுன்னு நம்ம திராவிட கட்சியை திட்டிட்டு இருக்கோம். ஆனா அங்க மோடி அரசாங்கம் GST வரியை போட்டிருக்கு. பறித்து நூலுக்கு GST, இங்க கம்பெனில ஒரு கண்டு அப்ப எல்லாம் ஏனோ தானோன்னு போட்டாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு நூல் கண்டும் ஒவ்வொரு வேலை எல்லாத்துக்கும் GST, சாப்பிடுற பொருளுக்கு GST. இத வந்து அந்த மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த GST வரினாலதான் இன்னைக்கு நம்மளோட விலைவாசி உயர்வு என்பதை நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனா விலை உயர்வு நம்ம திராவிட ஆட்சினால இல்ல, GST என்ற ஒரு வரினாலதான். இன்னைக்கு திருப்பூர் எங்கன்னு கேக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லா மக்களும் இன்னைக்கு வீடு இல்ல, எல்லா வீடும் காலியா இருக்குங்க, எல்லா வீடும் காலியா இருக்கு, வேலை வாய்ப்பு இல்ல. இன்னைக்கு நான் சின்ன தொழில் தொடங்கலான்னு நான் தொடங்கினேன், இன்னைக்கு ஒரு தொழில் முடங்கி போச்சு, தையல் தொழில் முடங்கி போச்சு, டெய்லருங்களுக்கெல்லாம் வேலை இல்ல. கேட்டா யாரையாவது நம்மளே நம்மளே குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது மோடி அரசாங்கம் பண்றது. இன்னைக்கு பெண்களுக்கான ஒரு ஓட்டு கேட்க உங்களுக்கு உரிமை இருக்கையில நாங்க வாக்கு நாங்க போடுற எங்களுக்கு உரிமை இருக்காதா? நீ எப்படி கேட்கலான்னு சொல்றீங்க? GST எனக்கும் தானே GST, நானும் தானே பொண்ணு, எனக்கும் தானே விஸ்பர் தேவைப்படுது, அப்ப நான் கேட்க கூடாதா? எனக்கு மோடி பிரதமர் தானே, நானும் இந்த ஜனநாயக நாட்டுல நானும் ஒரு பெண்ணு தானேங்க. இத பெண்கள்லாம் கொஞ்சம் உணருங்க. மறுபடியும் மோடி வரணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, நினைக்கிறத கொஞ்சம் அத மண்ணுல போட்டுட்டு திராவிட ஆட்சிய வந்தா மட்டும்தான் அந்த மண்ணுல பெண்களோட கல்வி இருக்கும், வேலை வாய்ப்பை நம்ம இன்னைக்கு நம்ம பாதுகாக்க முடியும், நம்ம மொழி உரிமையை பாதுகாக்க முடியும். பெண்களுக்கான கல்வி உரிமை எந்த பதவியில நம்ம பிள்ளைங்களை இன்னைக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இன்னைக்கு வேலை இல்லாம இருக்கிறோமோ அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெற வேண்டும் என்றால் மோடி அரசாங்கத்தை இந்த மண்ணில மண்ணோட புதைச்சிருங்க. அதுதான் இன்னைக்கு எனக்கு வந்த நிலைமை. எனக்கு கேட்கக்கூடிய இருக்க ஆள் இருக்காங்க. ஏதோ அன்னைக்கு என்னோட உயிர் போயிருந்தா, என்னோட எல்லா கம்பிகளையும் எடுக்கிறாங்களே, என்னோட உயிர் பாதுகாப்பு இல்ல. இன்னைக்கு எனக்கு பாதுகாப்பு இல்ல, போறதுக்கு பயமா இருக்கு. எனக்கு இந்த நிலைமை மறுபடியும் நம்மளுடைய பெண்களுக்கு வரக்கூடாது என்றுதான் அன்னைக்கு நான் GST வரியை கேட்டேன். ஆனா இன்னைக்கு எனக்கு பாதுகாப்பு கேட்டு இன்னைக்கு 2 காவல்துறையை நான் வச்சு வெளியில போற மாதிரி இருக்கு. இந்த நிலைமை வரக்கூடாது இந்த திராவிட மண்ணுக்கு, இந்த இந்தியாவுக்கே வரக்கூடாது, இந்த ஜனநாயகத்துக்கே இந்த வரக்கூடாது. இதனாலதான் பெண்களோட உரிமை நம்ம சமுதாயத்துல இந்த சமூக நீதிக்காக நம்ம வெளியில போராடுறோமே, இத மக்களுக்காக யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பயம், பிஜேபி அரசாங்கம் பயம். இன்னைக்கு முருகானந்தம் இன்னைக்கு எங்களோட தொகுதியில நிக்கிறாரு, அந்த வேட்பாளர் பிஜேபி வேட்பாளர், அவரு காவல்துறை மிரட்டுறாரு, நீ உள்ள போயிருவேன்னு. ஒரு பக்கம் விசைத்தறி அண்ணாமலை மிரட்டுறாரு, ஆட்டுக்குட்டி வந்தாதான் இங்க பிரகாசமா இருக்குமா தமிழ்நாடு. என்ன பிரகாசமா இருக்கும்? போற பக்கத்துலாம் வெறும் பிரச்சனை.
யாருமே கேள்வி கேட்க கூடாது. கேள்வி கேட்க உரிமை இல்லையே. நாளைக்கு இவர்கள் வந்தா வாக்குரிமை இருக்காதுங்க, கல்வியை அழிச்சிடுவாங்கங்க, பெண்ணுரிமை இருக்காது, பெண்கள் நடமாட முடியாது. சுதந்திரமான நாட்டுல எவ்வளையோ திராவிட தலைவர்கள் நம்மளுக்கு திராவிட இந்த நாட்டுல நமக்கு சுதந்திரத்தையும் கல்வியையும் பெற்று கொடுத்தாங்க. தமிழ்நாடு என்ற பெயரை வந்து மோடி அரசாங்கம் அழிக்க நினைக்குதுங்க. அதெல்லாம் காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, நமக்கு பொறுப்பு இருக்கு. நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்களே, மோடி ஆட்சியில இருக்கிற பிஜேபி ஆட்சியில இருக்கிற நண்பர்களா இருக்கட்டும், ஒரு சகோதரர்களா இருக்கட்டும், அவர்கள் பிள்ளைகள் படிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அவர்களுக்கும் சேர்த்து தாங்க நாங்க கேள்வி கேட்கிறோம். அந்த GST வரி கல்வி உரிமையை பறிக்க நினைக்கிறாங்க. இன்னைக்கு இலவசமான கல்வி, இலவசமான உணவு, இதெல்லாம் திராவிட தலைவர்கள் நமக்கு பெற்று கொடுத்தாங்க. இதெல்லாம் பெரிய ஆதங்கத்துல, ஏன்னா இந்த தலைவர்கள்லாம் நமக்கு பெற்று கொடுத்தது பறிப்போக கூடாது என்று தான் நான் GST வரியை கேட்டேன். இன்னைக்கு மக்கள் என்னை காப்பாத்த வரல, ஏன்னா உங்களுக்கு பயம், ஐயோ மோடி அரசாங்கம் பிஜேபி ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு. ஒரு வீடியோ கூட அவங்களால எடுக்க முடியலையே. நான் வேதனையில சொல்றேன், இன்னைக்கு 2 பேர் பாதுகாப்பு தேவைப்படுது. நம்மளும் பெண் குழந்தைய வச்சிருக்கோம், என்னைய மாதிரி எத்தனை பேர் பெண் குழந்தைங்களை வச்சிருப்பீங்க? எவ்வளவு நாளைக்கு நம்ம பொத்தி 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 கூட்டிட்டு போக முடியும்? நினைச்சு பாருங்க. இன்னைக்கு கைக்குள்ள வச்சுட்டு போற மாதிரி இருக்கு பெண் குழந்தைங்களை. தமிழ்நாட்டுல நம்ம அப்படி வச்சிருக்க முடியுமா? நம்ம ஃப்ரீயா விடுறோம், எங்க வேணாலும் போயிட்டு வாமாங்கிறோம். அதுதாங்க திராவிடமன், அதுதான் திராவிடம். என்ன செஞ்சுச்சுங்கிறீங்களே. இன்னைக்கு ஒரு பெண்ணை காலேஜ் போயிட்டு வான்னு தைரியமா அனுப்புறோம், இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வான்னு தைரியமா அனுப்புறோம். காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் இருக்கு, நினைச்ச இடத்துல பள்ளிக்கூடம் இருக்குது. பீகார்ல மோடி கல்வியை கொடுக்குறேன், வேலை வாய்ப்பை தரேங்கிறாரு. அங்க என்ன படிப்பு பள்ளிக்கூடம் இருக்குது? நீங்க நினைச்சு பாருங்க. வேலை வாய்ப்பை தந்தா ஏன் அவங்களாம் அந்த மனிதர்கள்லாம் மக்கள்லாம் ஏன் நம்ம நாட்டுல இருக்கிறாங்க? கொதிக்கணுங்க, திராவிடத்தை காப்பாத்தணும். என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் GST வரி கேட்டேனா? இல்ல என்னோட அண்ணன் பிள்ளை கேட்டேன்? பொதுவா எல்லா பிள்ளைகளுக்கும், எல்லா தமிழ்நாட்டுல பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்குமாக இன்னைக்கு பெண்ணுரிமை காக்க வேண்டும். பெண்களுக்கான எப்படியெல்லாம் இன்னைக்கு அம்பேத்கருடைய பிறந்த நாள், அவருடைய இந்த நாள்ல சொல்றேன், அவரு சட்டத்தை காப்பாத்த இன்னைக்கு எவ்வளவோ போறனா பட்ட படிப்பெல்லாம் படிச்சார். ஆனா அந்த சட்டத்தை இன்னைக்கு இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் தான் இந்த பிஜேபி அரசாங்கம். இத மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். சட்டத்துல பெண்களுக்கான இன்னைக்கு சொத்துரிமை கொடுத்தது நம்ம திராவிடம். இன்னைக்கு பெண்களுக்கான ஒரு கருத்தடையை கொண்டு வந்தது கூட இந்த திராவிடம். ஆனா பீகாரத்துல ஒரு கருத்தடையே கிடையாது. எத்தனை நீ குழந்தை வேணாலும் பெத்துக்கலாம், சோத்துக்கு நீ கஷ்டப்பட்டாலும் பெத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை அங்க இருக்கு. நம்ம நாட்டுல அப்படி இல்லை. நீ ஒரு குழந்தையாதான் ஓகோன்னு கல்வியில வளரணும், ஓகோன்னு நடக்கணும். இன்னைக்கு பிஜேபி அரசாங்கத்துல இன்னைக்கு அந்த நேத்துக்கு என்னை தாக்குனாங்கல்ல, என்னை அடிச்சாங்கல்ல அந்த இளைஞர், அந்த ஐயா அடிச்சாரு. நான் அண்ணாங்கிறேன் அப்பாங்கிறேன், ஆனா அவங்க என்னை தாக்குனாங்க. அவர்கள் இன்னைக்கு கோமணத்தை கட்டிட்டு வேஷ்டி கட்டிட்டு இன்னைக்கு என்னை அடிக்கிறாங்கல்ல, அதற்கு காரணம் திராவிடம். நீங்க செருப்பு பட்டு நடக்கிறது திராவிடம். நீ எந்த மதமா இருக்கட்டும், எந்த ஜாதியா இருக்கட்டும், அதை பெற்று தந்தது திராவிடம் என்பதை நீங்க உணரணும். மக்கள் ஒவ்வொருத்தரும் ஏப்ரல் 19 நீங்கள் ஒரு உணர்வோடு போகணும். திராவிட மண்ணை காப்பாத்தணும், நம்ம பிள்ளைங்களை படிச்சு கல்வியில முன்னேற்றணும். நீங்க நம்ம எத்தனை நம்ம திராவிடத்துல குறை சொன்னாலும் நம்ம நாட்டுல உள்ள சுதந்திரமோ உரிமைகளோ எந்த நாட்டிலயும் இல்லைங்க, எந்த நாட்டிலயும் இல்லை. இன்னைக்கு சுதந்திரமான வாழ்க்கையை பெற்றிருக்கிறது நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாட்டு மண்ணை விட்டு கொடுக்காதீங்க. அது ஒரு கொந்தளிப்போடு இன்னைக்கு பெண்களுக்கான ஒரு கல்வியை எங்கேயோ ஓகோன்னு கொண்டு போயிட்டு இருக்கு திராவிட ஆட்சி. இன்னைக்கு காலை உணவு திட்டம் யாரால கொடுக்க முடியும் சொல்லுங்க? அவர்கள் பேருக்காக கொடுக்கவில்லை, பிள்ளைங்க எப்படியாவது படிச்சுட்டு வந்துடணும்னு. ஆனால் மோடி அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கு, செருப்பு தைக்கிறவன் புள்ள செருப்பு தைக்கலாம், மழை அள்ளுறவன் புள்ள மழை அள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் லோனு, 18 வயசு பையனுக்கு கூட லோனு. அப்படியா இருந்தா அவன் என்ன பண்ணுவான் சொல்லுங்க? ஐயோ 18 வயசுலயே நமக்கு மோடி அரசாங்கம் லோனு தருதுன்னு படிப்பை கட் பண்ணிட்டு அப்பா செய்யற தொழில ஒரு பெட்டி கடை வச்சு பொழைச்சுக்கலாம்னு அவன் போயிருவான். இப்படிதான் அவர்கள் வந்து திட்டத்தை மாத்தி அந்த மனநிலையை மாத்துறாங்க. மாணவர்களுடைய மனநிலையை மாத்தி கல்விகளை இருக்கக்கூடாது என்று இந்த ராஜாஜி கொண்டு வந்த திட்டங்கள்லாம் போய் இன்னைக்கு மறுபடியும் அதை கொண்டுட்டு வர பாக்குறது தான் இந்த மோடி அரசாங்கம். ஹிட்லர் மாதிரி ஆட்சியை இங்க கொண்டு வர நினைப்பவர்கள் தான் இந்த மோடி அரசாங்கம். மக்கள் ஒன்னே ஒண்ணு நினைத்துக் கொள்ளுங்கள், ஏப்ரல் 19 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம மோடி அரசாங்கத்தை இந்த மண்ணை விட்டு இல்ல, இந்த இந்தியாவை விட்டே விரட்ட வேண்டும். நம்ம இந்த திராவிடத்தை காப்பாற்ற வேண்டும். அதற்காகத்தான் நிறைய பிரச்சாரங்களை ஒரு நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் தூங்காம ஏன் இந்திய கூட்டணி அப்படின்னு சொல்லி இந்தியாவை காப்பாத்துங்க அப்படின்றாங்கன்னா அது அவர்களுக்காக மட்டுமில்ல, நீங்க எங்களை எதுக்குறீங்களே, எங்களை அடிக்கிறீங்களே, அவர்களுக்கும் சேர்த்துதான் நாங்க இந்த மண்ணுல போராடுறோம். இந்த மண்ணை காப்பாத்த வேண்டிய கட்டாயம் எல்லாத்துக்கும் இருக்கு. கல்வி உரிமையிலிருந்து எல்லா உரிமைகளையும், மொழி உரிமையிலிருந்து எல்லா உரிமைகளையும் பெற வேண்டும் என்றால், திராவிடத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஏப்ரல் 19 உங்கள் ஓட்டு இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய எண்ணம் மட்டும் இருக்க வேண்டும். இந்த திராவிடத்தை காப்பாற்ற வேண்டிய எண்ணம் மட்டும் இருக்க வேண்டும். பெண் உரிமை காப்பாற்ற வேண்டிய எண்ணம் மட்டும் இருக்க வேண்டும். எத்தனையோ ஒரு விளையாட்டு வீராங்கனை கூட அங்க பாதுகாப்பு இல்ல. என்னை போன்ற பெண்களை இன்னைக்கு நானு இந்த நிலைமையில ஏதோ கொஞ்சம் தப்பிச்சு இருக்கிறேன். என்னோட உயிர் மாதிரி எந்த பெண்ணுக்கும் இன்னைக்கு அடுத்த பெண்ணுக்கு தாக்குதல் இருக்கக்கூடாது என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். மக்களே, உறவுகளே, நண்பர்களே, இந்த இந்தியாவையும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தமிழ்நாட்டு மண்ணையும் காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று உங்களை நான் பெண்ணுரிமையை காப்பாற்றுங்கள் என்று உங்களிடம் கேட்டு விரும்பிக் கொள்கிறேன்.